அனைவருக்கும் வணக்கம். ஒரு திருமண காலத்தில் எந்த திசையில் கரெக்டாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது எப்படி ஒரு அக்யூரேட்டாக நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அதாவது பொதுவாக லக்கணம் ராசி மாட்டு வண்டியில் ரெண்டு சக்கரம் மாதிரி. இப்போது லக்கணம் ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கெட்டு போயிருந்தால் தான் ராசிப்படி பலன்கள் நடக்கும், சம்பவங்கள் நடக்கும். இது வந்து ரொம்ப ரேர். லக்கணப்படி தான் நடக்கக்கூடிய சம்பவங்கள், திருமணமாகட்டும், வேலையாகட்டும், குழந்தைகளாகட்டும், எது நமக்கு வாழ்க்கையில் கிடைக்குதோ எல்லாம் லக்கண லக்கணப்படி நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வழியில் தான் நமக்கு சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்கும். லக்கணம் வலுவிழந்து நம்ம மாட்டு வண்டியில் நடுவில் அச்சாணி வருது, அது மாதிரி லக்கணாதிபதி வலுவிழந்து ரெண்டு சக்கரம் மாதிரி, லக்கணக்காரகன் சூரியன் வலுவிழந்து ரெண்டு பக்கம் அந்த கோதானி போடுறோம்ல, சக்கரம் வெளியே போகாத மாதிரி, இது மூணும் கெட்டால் தான் ராசிப்படி சம்பவங்கள் நடக்கும். நம்ம லக்கணப்படியே பார்ப்போம். முதல்ல நம்ம மேஷ லக்கணத்துக்கு பார்ப்போம். மேஷ லக்கணத்துக்கு ரெண்டே கால் நட்சத்திரம். அதாவது நம்ம என்ன தசையில் நமக்கு வரக்கூடிய எதிர்பாலினத்தவர், அதாவது நம்ம வரக்கூடிய கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவம் வழியாக வரக்கூடிய மனைவியோ இல்லை மாப்பிள்ளையோ வரக்கூடிய அமைப்பில் கரெக்டாக நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் விஷயம். சரி, மொத்தம் ரெண்டே கால் நட்சத்திரம். மேச லக்கணத்தில் மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. மேச லக்கணத்தில் அஸ்வினி நான்கு பாதங்கள், சுக்கிரனுடைய பரணி நான்கு பாதங்கள், சூரியனுடைய கிருத்திகா ஒன்றாம் பாதம். இது ஒம்பது நட்சத்திரம், ஒம்பது நட்சத்திர பாதம் அடங்கியது தான் மேச லக்கணம். இதில் வந்து பத்து பத்து டிகிரியாக பிரிச்சுக்குவோம். முதல் அஸ்வினி மூன்று பாதங்கள், ஒன்று ரெண்டு மூணு. அடுத்தது அஸ்வினி நான்கு, பரணி ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு. இந்த மூன்று பாதங்கள் ஒரு பத்து டிகிரி. பரணி மூன்று நான்கு, கிருத்திகா ஒன்று, இது மூணும் ஒரு பத்து டிகிரி, தோராயமாக முப்பது டிகிரி. இந்த மேச இலக்கணத்தில் பிறந்தவங்க பிறந்த திசையே கிழக்கு. காலபுருஷ தத்துவப்படி மேச லக்கணம் கிழக்கு திசையை குறிக்கும். அது ஒரு நெருப்பு ராசி. இப்போ நேராக ஏழாம் இடத்தை பார்க்கும். ஏழாம் இடத்துலேருந்து தான் நம்ம வரக்கூடிய, நம்ம குடும்பத்துக்கு வரக்கூடிய கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய வரக்கூடிய மனைவியோ வரக்கூடிய மாப்பிள்ளையோ வரக்கூடிய பாவத்தை குறிக்கக்கூடியது ஏழாம் பாவகம்தான். அப்போ ஏழாம் பாவகம் மேற்கு திசையை குறிக்கும். சரி, அப்போது மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மூன்று தசையில் தான் வரக்கூடிய அமைப்பு இருக்கும், வேறு தசை வரப்போகிறது இல்லை.
எப்படி முதல், அதாவது நடுவில் இதுலேயும் அதே மாதிரி பத்து பத்து டிகிரி எடுத்துக்கங்க. மேச லக்கணத்துக்கு துலாம் மேற்கு திசையை குறிக்கக்கூடிய பாவகம். அப்போ வரக்கூடிய வீட்டுக்கு வரக்கூடிய மனைவியோ மாப்பிள்ளையோ வந்து மேற்கு திசையை அதிகாரப்பூர்வமாக குறிக்குது. எல்லாத்துக்கும் மேற்கு திசை அமைஞ்சிருதா? இன்னும் இரண்டு திசை இருக்கும். அதுதான் மூணு பத்து பத்து டிகிரி. எந்த பத்து டிகிரியில் நம்ம பிறந்திருக்கிறோங்கிறத வச்சு அஸ்வினி முதல் மூணு மூணு பாதங்கள் உங்களுடைய கலசரஸ்தானத்துக்கு இருக்கக்கூடிய ஏழாம் பாவகத்துக்கு ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவகம், அதாவது பார்த்திங்கன்னா கன்னி ராசி வரும். கன்னி ராசி சிம்மம் கிழக்க குறிக்கக்கூடியது, கன்னி ராசி தெற்கே குறிக்கக்கூடியது. உங்களுக்கு சம்பந்தப்பட்ட மேசலக்கணத்துக்கு சம்பந்தப்பட்ட ஏழாம் பாவகம் மேற்கு திசையை குறிக்கக்கூடியது. முதல் பத்து டிகிரியில் பிறந்தவர்களுக்கு, அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் முதல் மூன்று பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நமக்கு வரக்கூடிய அமைப்பு திருமண காலத்தில் எந்த பக்கம் அமையும் அப்படிங்கிறது, எந்த திசையில் அமையும் அப்படிங்கிறது நிறைய பேர் குழப்பம்தான். நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். முதல் பத்து டிகிரியில் பிறந்திருக்கிறோமா, அதாவது மேற்கு ப்ளஸ் துலாத்துக்கு பன்னெண்டாம் பாவகம் தெற்கே, அப்போது தென்மேற்கு. உங்களோட ஏழாம் பாகம் மேற்கே குறிக்கக்கூடியது, அதற்கு முந்தைய உள்ள பாகம் தெற்கே குறிக்கக்கூடியது. முதல் பத்து டிகிரியில் இருக்க எந்த கிரகம் அங்கே நின்னாலும் அதனுடைய முப்பது டிகிரி நம்ம பாவத் பார்த்தும்படி எடுத்தோம்னா நமக்கு தசை க்ளீனாக வந்துடும். அப்போது முதல் பத்து டிகிரி அஸ்வினியில் முதல் மூன்று பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தென்மேற்கு திசையிலிருந்து திருமணம் அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படித்தான் நடக்கும். நீங்களே அவங்கவுங்க திருமணமானவங்க எடுத்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக தெரிஞ்சிடும். முதல் மூன்று பாதம் முதல் பத்து டிகிரி அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு. துலாத்தில் முதல் மூணு முதல் பத்து டிகிரி, அடுத்த பத்து டிகிரி தெற்கு திசை நோக்கி குறிக்கும். அப்போது தென்மேற்கு திசையிலிருந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் முதல் மூன்று பாதத்தில் பிறந்தவங்களுக்கு திருமண திசை அமையும். சரி, ஸ்ட்ரெயிட்டாக மேற்க தான் அப்படிங்கிற கணக்கில் அஸ்வினி நாலாம் பாதம், பரணி ஒன்று ரெண்டு ரெண்டாம் பாதம், இந்த மூன்று பாதத்தில் அடுத்த பத்து டிகிரி அந்த பாவத்தினுடைய மேச லக்கணத்தில் லக்கணம் வந்து அஸ்வினி நாலாம் பாதத்திலேயோ பரணி ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு இந்த மூன்று நட்சத்திர பாதத்தில் நிற்கிறவங்களுக்கு மேற்கு திசையில் திருமண திசை அமையும். எங்கேயும் குழம்ப வேண்டியதில்லை. ஏன்னா லக்கணம் வந்து நிற்கிறது அந்த பாவத்தினுடைய நடுப்பகுதி அப்படிங்கிறப்போ ஒரு பதினஞ்சு டிகிரியிலிருந்து அந்த பத்து டிகிரி, ஒரு பதினோரு டிகிரி பன்னெண்டு டிகிரி இப்படி வரும்போது பதினோரு டிகிரியிலிருந்து இருபது டிகிரிக்குள்ளே நிற்கிற போது கன்ஃபார்ம் அந்த மேற்கு திசையில் வரன் அமையும். அதாவது திருமணம் த நமக்கு வரக்கூடியவங்க அந்த மேற்கு திசையிலிருந்து வருவாங்க அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக கணக்கு எடுத்துடலாம். அந்த இருபது டிகிரிக்கு மேலே லக்கணம் மேச லக்கணத்தில் பரணி மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் கிருத்திகா ஒன்றாம் பாதம், இந்த மூன்று கடைசி அந்த பாவகத்தினுடைய மேச லக்கணத்தினுடைய அந்த மேச பாவகத்தினுடைய கடைசி பத்து டிகிரியில் லக்கணம் நின்றால் துலாம் ராசிக்கு இரண்டாம் இடம் விருச்சகம். விருச்சகம் எதை குறிக்கும்? வடக்கு திசையை குறிக்கக்கூடிய பாவகம். அப்போது கடைசி பத்து டிகிரி வரும் பொழுது நம்ம பாவத் பாவத்தின்படி எடுத்தோம்னா இரண்டு பாவங்களும் இணையும். மேச லக்கணத்தில் பரணி மூன்று நான்கு கிருத்திகை ஒன்றாம் பாதம், இது பத்து டிகிரி அடங்கியது. இது பாவத் பாவத்தின்படி விருச்சகத்தில் போய் நிற்கும். டோட்டலாக முப்பது டிகிரி நம்ம ஒரு ஆவரேஜாக கணக்கெடுத்தா அப்போது நமக்கு வரக்கூடிய திருமணம் நடக்கக்கூடிய திசை என்ன நிலையில் இரு, அதாவது எந்த கண்டிஷனில் வரும் அப்படின்னு வந்து எங்கேயும் அலையாமல் ஸ்ட்ரெயிட்டாக கணக்கு பார்த்துடலாம். அப்போது மேற்கே, அதாவது வடக்கை குறிக்கக்கூடிய விருச்சக ராசி. அப்போது உங்களது மேச லக்கணத்துக்கு துலாம் வந்து மேற்கே குறிக்க மேற்கே குறிக்கக்கூடியது. அப்போ எங்கேருந்து வரும்? வடமேற்கு திசையிலிருந்து. விருச்சகங்கிறது வடக்க, உங்கள் ரா லக்கணத்துக்கு ஏழாம் பாவம் துலாம் மேற்கே குறிக்கும். அப்போது வடமேற்கு திசையிலிருந்து நமக்கு வர, அதாவது ஏ கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய திருமணத்தை குறிக்கக்கூடிய திசை வரக்கூடிய மருமகளோ மன மருமகனோ வரக்கூடிய அமைப்பு கடைசி பத்து டிகிரியில் லக்கணம் நின்றால் மேச லக்கணத்துக்கு லக்கணத்தில் வந்து பூரம் நான்காம் பாதத்திலேயோ மூன்றாம் பாதத்திலேயோ கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலேயோ நின்று பிறந்தவர்களுக்கு லக்கணப்படி வடமேற்கு திசையிலிருந்து வீட்டுக்கு வரக்கூடியவங்க வந்து அமைவாங்க அப்படிங்கிறது இந்த மூணு பத்து டிகிரியை வச்சு நம்ம கணக்கெடுத்துக்கலாம். குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்போ மேச லக்கணம் ஒரு நெருப்பு ராசி. அந்த மேச லக்கணத்தினுடைய அதிபதி செவ்வாய் என்ன நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து, அந்த லக்கணத்தை பார்த்த கிரகங்கள் நின்ற கிரகங்களை பொறுத்து, லக்கணக்காரகன் சூரியன் இருக்கும் நிலையை பொறுத்து ஒருத்தருடைய குணாதிசயம் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நம்ம வரக்கூடிய ஏழாம் பாவம் கலசஸ்தானம் என்று சொல்லி ஏழாம் பாவத்தில் வரக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள்ங்கிறது அந்த லக்கணத்தினுடைய, அதாவது துலாத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் எப்படி இருக்கிறார், அந்த துலாத்தை எந்தெந்த கிரகங்கள் சம்பந்தம் பார்த்த சேர்ந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, ஏழாம் பாவ காரகனும் சுக்கிரன். சுக்கிரன் எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். திருமணம் எப்போ நடக்கும்? ஆல்ரெடி மேச லக்னத்தில் அஸ்வினி நட்சத்திரம். அடுத்தது வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க, ஒரு ஆறு வருஷம் கம்மி இல்லாத உங்களுக்கு அந்த தசை இருக்கும். அடுத்து வரக்கூடிய இருபது வருஷம் சுக்கிர தசை நடக்கும். அதுக்குள்ளே திருமணம் ஆயிரும். அடுத்து கடைசியாக முடியும் போது அடுத்து வர தசை இந்த லக்கணத்திலேயோ யோகாதிபதி தசை வரும். ஒரு பாதம் கிருத்திகா நட்சத்திரத்தில் அஞ்சு குடைவன் திரிகோணாதிபதியினுடைய தசை வரும். சுக்கிர தசையிலேயே மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட திருமணம் நடந்துடும். எப்போ நடக்கும்? ஒரு சுக்கிரன் சம்பந்தப்பட்ட, சுக்கிரனின் சாரம் வாங்கிய, சுக்கிரனுடன் இணைந்த, சுக்கிரனை பார்த்த, சுக்கிரனின் வீடுகளில் நிற்கும் தசைகளில் தசாபுத்திகளில் நிற்கும் கிரகங்களின் தசாபுத்திகளில் திருமணம் நடக்கும். அப்போது நம்ம ஒரு திசையை தெரிஞ்சுக்கிறதுனா நமக்கு எந்த திசையிலிருந்து நம்ம குடும்பத்துக்கு வரப்போகுது, இல்லை நமக்கு மனைவி வரப்போகிறாள் எந்த திசையிலிருந்து வரப்போகிறாள், நமக்கு கணவன் வரப்போகிறார் எந்த திசையிலிருந்து கணவன் வரப்போகிறார் என்பதை நம்ம என்ன லக்கணம், மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறோமா சொன்ன மாதிரி தான் முதல் பத்து டிகிரியில் பிறந்திருக்கோம், அஸ்வினி நட்சத்திரத்தில் முதல் மூணு பாதத்தில் பிறந்திருக்கிறோமா, இல்லை அஸ்வினி நட்சத்திரம் நாலு பரணி ஒன்று ரெண்டில் பிறந்திருக்கிறோமா, பரணி மூணு நான்கு கிருத்திகை ஒன்றில் பிறந்திருக்கிறோமான்னு பார்த்து குறிக்கக்கூடிய அந்த திசையை வந்து மேலே சொன்னபடி பார்த்துக்கிட்டிங்கன்னா அக்யூரேட்டாக அதுலேயே நடக்கும். இப்படி தான் ஒரு திருமண தசையை எங்கேயுமே அலையாமல் நாம் வந்து தெரிஞ்சக்கூடிய அமைப்பு இதுதான். எனிவே, thanks for வாட்சிங்.